வணக்கம். இப்போ நான் பார்க்க வர பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினோரு கிலோமீட்டரில் சந்திராபுரங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸே பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுநூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னராக அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துருங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அளவான வில்லேஜ் ஒன்று இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே வந்து வயல் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. தண்ணீர் பற்றாக்குறையே எந்த காலத்துக்கு வராது இந்த ஏரியாலிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வயல் நடவு ஓடுற ஏரியாங்க. வயலும் கரும்பும் நடவு ஓடுற ஏரியா ஃபுல்லாகவேங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது உங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது கரும்பு தோட்டம் அமைக்கிறதுக்கு, வயல் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து பதினோரு கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாய்ங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. காரத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தண்ணி பாருங்கள், அமராவதி தண்ணி போயிட்டுருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் பூமி அமைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா. மூணு ஏக்கராக்கு வந்து ஏழு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குதுங்க. மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. மேற்கும் வடக்கும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு போனால் ஒரு வில்லேஜ் இருக்குதுங்க, கிழக்கு போனாலும் வில்லேஜ் இருக்குதுங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. நல்லா ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்தம் மூணு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுநூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. மேக்ஸிமம் கிணறுலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி வெட்டினாலும் நல்லா தண்ணி ஆயிருங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து வயல் பூமிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசனம் பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க.